Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாலிட்டியில் முகவுரை அந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, முகவுரை பற்றின அறிமுகம், குறிக்கோள் தீர்மானம்னா என்ன, முகவுரை பற்றின அந்த முக்கிய வழக்குகள், முகவுரையில் இருக்க சட்ட திருத்தங்கள், அது பற்றின கலைச்சொற்களும் விளக்கங்களும், இதை பற்றின மேற்கோள்கள், முகவுரை பற்றின மேற்கோள்கள் வந்துட்டு யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாக்ஸ் பாருங்கள். முகவுரை அப்படின்னு அந்த பிரியாம்பல் என்ற சொல் அரசியலமைப்பின் அறிமுகமாகும். இது இந்தியாவின் அடிப்படை கொள்கைகள் மற்றும் நோக்கங்களை உள்ளடக்கிய அரசியலமைப்பின் சுருக்கம் அல்லது சாராம்சம் ஆகும். முகவுரை அப்படின்னு என்னது, அரசியலமைப்போட அது சுருக்கம் தான் வந்துட்டு முன்னாடி கொடுத்துருப்பாங்க முகவுரை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இந்திய முகவுரையோட வரலாறு என்னன்னு பாருங்க. முகவுரை எங்கிருந்து எடுக்கப்பட்டோம் அப்படின்னு என்னது, அமெரிக்கால இருந்து தான் வந்துட்டு எடுக்கப்பட்டோம். இந்திய அரசியலமைப்பு முகவுரையானது அமெரிக்கா அரசியலமைப்பு அமைப்பிலிருந்து 1787 பெறப்பட்டது. முகவுரையின் மொழி ஆஸ்திரேலிய அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. முகவுரை எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா அமெரிக்கா. அந்த முகவுரையுடைய மொழி எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா ஆஸ்திரேலியா. அரசியலமைப்பின் அதிகாரங்கள் மக்களிடமிருந்தே பெறப்பட்டது என்பதை முகவுரையின் முதல் மற்றும் கடைசி வரி வந்துட்டு கூறுது. எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா மக்களிடமிருந்தே பெறப்பட்டது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே முதல் வரி வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் வந்து என்ன கடைசியாக வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு அளித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு முடியும். அதனால மக்களிடமிருந்து தான் வந்து பெறப்பட்டது இந்த அதிகாரங்கள். நேருவின் குறிக்கோள் தீர்மானம். முகவுரை உருவாக்குனவர் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா ஜவஹர்லால் நேரு. டிசம்பர் 13 1946 ஜவஹர்லால் நேரு தனது குறிக்கோள் தீர்மானத்தை அரசியல் நிர்ணய சபையில் கொண்டு வந்தார். இது அரசியல் நிர்ணய சபையால் ஜனவரி 22 1947 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதாவது டிசம்பர் 9 ஃபர்ஸ்ட் கூட்டம் நடக்கும், ஒரு நாள் விட்டு டிசம்பர் 11 வந்து ரெண்டாவது நாள் கூட்டம் நடக்கும் இல்லையா? ஃபர்ஸ்ட் நாள் கூட்டத்தில் தான் வந்து தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹா தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. அடுத்த நாளே அவர் வந்து இறந்துருவாருங்கிறதால டிசம்பர் 11 வந்துட்டு ரெண்டாவது கூட்டம். அப்போ வந்து நிரந்தர தலைவராக ராஜேந்திர பிரசாத் வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அப்புறம் ஒரு நாள் விட்டு டிசம்பர் 13 தான் வந்துட்டு ஜவஹர்லால் நேரு வந்துட்டு குறிக்கோள் தீர்மானத்தை வந்துட்டு கொண்டு வந்திருப்பாரு. அது எப்போ வந்து முகவரியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க அப்படின்னு அரசியல் நிர்ணய சபையால் எப்போ வந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க அப்படின்னா ஜனவரி 22 1947 தான் அந்த குறிக்கோள் தீர்மானத்தை வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பாங்க. இந்த தீர்மானத்தின் வாசகங்கள் அடிப்படையில் தான் வந்துட்டு முகவுரை அமைக்கப்பட்டது. அடுத்தது முகவுரையோட உட்கூறுகள் என்னென்னது அதில் கொடுத்துருப்பாங்கன்னா மக்கள், அதில் நோக்கங்கள் என்னது, நீதி, சுதந்திரம், சகோதரத்துவம். ஓகேவா? நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இயல்புகள்னு பார்த்தோன்னா இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. எப்போ வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பாங்க? முகவுரையிலே இந்த டேட் கொடுத்துருப்பாங்க. நவம்பர் 26 1946 அப்படிங்கிறது முகவுரையில் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க.
அடுத்தது முகவுரையின் அதிகாரங்கள். முகவுரை சட்டம் இயற்றுவதற்கான அதிகார மூலம் அல்ல, மேலும் சட்டம் இயற்றப்படுவதை தடை செய்யும் சாரத்தையும் உள்ளடக்கியது அல்ல. முகவுரை அப்படிங்கிறது சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரமும் கிடையாது, அதை தடை செய்வதற்கான அதிகாரமும் கிடையாது. இது நீதிமன்றங்கள் மூலம் நிறைவேற்றப்படக்கூடிய சட்டம் கிடையாது. ஓகேவா? நீதி புனராய்விற்கு உட்படுவது அல்ல இந்த முகவுரை. இந்திய நீதிமன்றங்கள் அவசியமானால் முகவுரையை தங்களது வழிகாட்டுதலுக்கு பயன்படுத்திக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பயன்படுத்திக்கலாம் நீதிமன்றங்கள். நெக்ஸ்ட், முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதியா இல்லையா அப்படின்றதுக்காக சிலர் வந்து நிறைய வழக்கு நடந்திருக்குல்லையா, அதை தான் பார்க்க போகிறோம். அரசியலமைப்பு வரலாற்றில் முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதியா என்பது குறித்த சிக்கல்கள் எழுந்துச்சு. அரசியலமைப்பு வந்து ஒரு பகுதியா இல்லை இல்லையா அந்த முகவுரை அப்படின்றது ஒரு சிக்கல் வந்து எழுந்தது. முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் என்று உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி உள்ளது. கடைசியாக என்ன முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அதுவும் வந்துட்டு முகவுரையும் என்னது ஒரு அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அதை பற்றின வழக்குகள்லாம் பாருங்க. பெருபாரி யூனியன் வழக்கு ஃபர்ஸ்ட் 1960 இயர் வந்து ரொம்ப முக்கியம், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பெருபாரி வழக்கு வந்துட்டு 1960 முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இதை நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்த முடியாது, ஏன்னா ஒரு பகுதி இல்லை, நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பெருபாரி வழக்கில் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கேசவானந்த பாரதி வர்சஸ் கேரளா அரசு பார்த்தோம்னா 1973 கேசவானந்த பாரதி வழக்கு. முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு கேசவானந்த பாரதி அந்த வழக்கில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் என்ன அப்படின்னா அடிப்படை கட்டமைப்பை வந்து மாற்றாமல் நம்ம திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருப்பாங்க. இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஆர் பொம்மை வழக்கு இயர் பார்த்தா 1994 முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களும் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் எல்ஐசி வழக்கு, எல்ஐசி வர்சஸ் கல்வி ஆராய்ச்சி மையம் வழக்கு பார்த்தோன்னா 1995. இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா முகவுரை அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. நீதிமன்றத்தால் முகவுரையை நேரடியாக செயல்படுத்த முடியாது, ஒரு ஒருங்கிணைந்த பகுதி தான், ஆனால் வந்து நீதிமன்றத்தால் செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்ஐசி வழக்கு சொல்லியிருப்பாங்க. இதில் என்ன ஒரு பகுதி அல்ல, முகவரை வந்து அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல சொன்னது வந்து பெருவாரி வழக்கு மட்டும்தான், மீதி எல்லாருமே அது ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கேசவானந்த பாரதி வழக்கில் ஒரு பகுதி தான், ஆனால் அடிப்படை கட்டமைப்பை மாறாமல் நம்ம திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேசவானந்த பாரதி வழக்கில் சொல்லியிருப்பாங்க. எஸ்ஆர் பொம்மையும் வந்துட்டு அது ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எல்ஐசி வழக்கு வந்து ஒருங்கிணைந்த பகுதி, ஆனால் வந்து நீதிமன்றத்தால் நேரடியாக செயல்படுத்தலாம் வந்துட்டு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்ஐசி வழக்கில் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது கேசவானந்த பாரதி வழக்கு தான் பார்த்தோம் 1973 அடிப்படை கட்டமைப்பு மாட்டாமல் திருத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்றது அது வந்து main. Next Rajanarayanan versus Indira Gandhi வழக்கு 1975. இது வந்து தேர்தல் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாங்க. தேர்தல் வழக்கு எனவும் அழைக்கப்படுகிறது ராஜநாராயணன் வர்சஸ் இந்திரா காந்தி வழக்கு. அடிப்படை கட்டமைப்புகளில் முகவரியும் ஒன்று என்று கூறியது.
ஓகேவா? நெக்ஸ்ட் முகவரியில் உள்ள முக்கிய வாசகங்கள். பிரெஞ்சு புரட்சியிலேருந்து என்னென்ன எடுத்திருக்காங்க, ரஷ்ய புரட்சி 42வது சட்டத்திருத்தத்தில் என்னென்ன வேர்டெலாம் சேர்த்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிரெஞ்சு புரட்சி 1799. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அதுலேருந்து தான் வந்துட்டு இந்த வேர்டு வந்து எடுத்திருப்பாங்க. ரஷ்ய புரட்சி 1917, அதில் அரசியல் நீதி, பொருளாதார நீதி, சமூக நீதி, அரசியல், பொருளாதார, சமூக நீதி வந்து ரஷ்ய புரட்சி அதுலேருந்து எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா 1976 42வது சட்டத்திருத்தம் ஒரே ஒரு டைம் மட்டும்தான் முகவுரையை திருத்திருப்பாங்க. அப்போ வந்து என்ன சேர்த்திருப்பாங்கன்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு, சோசியலிஸ்ட் செக்குலர் இன்டெகிரிட்டி. இந்த சோசியலிஸ்ட் செக்குலர் அப்படின்றது அந்த ஃபர்ஸ்ட் வரியிலே வந்து சேர்த்திருப்பாங்க. இந்த ஒருமைப்பாடு அப்படின்றது பார்த்தோன்னா 6வது பத்தியில் வந்து சேர்த்திருப்பாங்க இன்டெகிரிட்டி அப்படின்றது. ஓகேவா? அடுத்தது முகவுரையின் திருத்தங்கள். முகவரை 42வது சட்ட திருத்தத்தின் முகவரை 42வது சட்ட திருத்தம் 1976 படி ஒரே முறை மட்டும்தான் வந்துட்டு திருத்தப்பட்டிருப்பாங்க. இது வரைக்கும் ஒரே ஒரு முறை மட்டும்தான் வந்துட்டு முகவுரை திருத்திருப்பாங்க. ஓகேவா? அடுத்தது அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த போது இருந்த முகவுரை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க மக்களாட்சி குடியரசு, அந்த 3 வேர்டு மட்டும்தான். ஓகேவா? இறையாண்மை, மக்களாட்சி, குடியரசாக உருவாக்குவோம் அப்படின்னு தான் வந்துட்டு தொடங்கியிருக்கும். ஆனால் அந்த 42வது சட்ட திருத்தம் 1976க்கு அப்புறம் அந்த முகவுரையில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு 5 வேர்டாக வந்துட்டு வந்துச்சு. அந்த 2 தான் வந்துட்டு சேர்த்துருப்பாங்க நடுவில். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க அந்த ஒருமைப்பாடு இருக்கு இல்லையா, இதுதான் வந்துட்டு 6வது பத்தியில சேர்த்திருப்பாங்க. நாட்டின் ஒற்றுமை என்ற சொற்றொடர் நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு என விரிவுபடுத்தப்பட்டு உள்ளது. அடுத்து பார்க்கலாம் முகவுரையை பற்றி அரசியல் தலைவர்களின் கருத்துக்கள். முகவுரை பற்றி அரசியல் தலைவர்கள் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த முகவுரை வந்து வழக்குகளின் சொர்க்கம் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தோன்னா ஏவி டைசி வந்துட்டு சொல்லியிருப்பாரு. வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு சொன்னது சர் ஐவர் ஜென்னிங்ஸ் சொல்லியிருப்பாரு. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் மற்றும் முக்கிய குறிப்பு அப்படின்னு சொன்னது ஏர்னஸ்ட் பார்க்கர். ஓகேவா? இந்திய அரசியலமைப்பு அடையாள அட்டை அப்படின்னு சொன்னது பால்கிவாலா. அடையாள அட்டைன்னு சொன்னால் பால்கிவாலா. இறையாண்மையுடைய மக்களாட்சி குடியரசு ஜாதகம், ஜாதகம் சொன்னால் முன்சி. அரசியலமைப்பில் ஊன்றுகோல், ஆன்மா, அணிகலன், அளவுகோல் இதெல்லாமே பார்த்தோன்னா தாகுதாஸ் பார்கவா. எங்கள் நீண்ட நாள் கனவும் ஆசையும் வந்துட்டு அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். எங்கள் நீண்ட நாள் கனவும் ஆசையும் அந்த முகவுரை அப்படின்னு சொன்னது அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அடுத்து லாஸ்ட்டாக அமெரிக்க முகவுரையை விட மேலானது நம்ம இந்திய முகவுரை. அரசியலமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சாகும் அப்படின்னு சொன்னது நீதிபதி இதயத்துல்லா. இந்த நீதிபதி இதயத்துல்லா தான் வந்துட்டு தற்காலிக குடியரசுத் தலைவராக இருப்பார் இல்லையா ஃபர்ஸ்ட்டு அவர். ஃபர்ஸ்ட் இல்லை, அதாவது ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்து குடியரசுத் தலைவராக வந்த ஃபர்ஸ்ட் நீதிபதி அவர். அடுத்தது முகவுரை கலை சொற்களின் விளக்கங்கள். அதாவது அதில் இறையாண்மை, அந்த வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த வேர்ட்ஸ்க்கெல்லாம் மீனிங் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. இறையாண்மை அப்படின்னா என்னென்னா, இறையாண்மை என்பது ஒரு அரசின் நான்காவது அடிப்படை கூறாகும். இறையாண்மை என்பது ஒரு அரசின் நான்காவது அடிப்படை கூறாகும். இறையாண்மை என்பதன் பொருள் மேலான மற்றும் இறுதியான சட்ட அதிகாரம். இறையாண்மை அப்படின்னா என்னென்னா மேலான மற்றும் இறுதியான சட்ட அதிகாரம் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த இறையாண்மை அப்படின்றதுக்கான பொருள். எந்த சட்ட அதிகாரமும் இறையாண்மையை விட உயர்ந்ததாக இருக்கவே முடியாது. இறையாண்மையை விட உயர்ந்தது வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றது தான் அந்த இறையாண்மை அப்படின்றதுக்கான அந்த வேர்டுக்கான மீனிங். ஓகேவா? சாவரின். இந்திய விடுதலை சட்டம் 1947 அடிப்படையில் இறையாண்மை என்ற கருத்து பின்பற்றப்பட்டது. இந்த இறையாண்மை எப்பத்திலிருந்து பின்பற்றப்படுது அப்படின்னா விடுதலை சட்டம் 1947 இருக்கு இல்லையா, அப்பத்திலிருந்து தான். இந்தியா 1949 தான் வந்து காமன்வெல்த் அமைப்பு, ஒரு காமன்வெல்த் அமைப்பு இருக்குல்லையா, அதில் உறுப்பினராக வந்துட்டு ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இறையாண்மை என்பது ஒரு நாட்டின் தனிப்பட்ட அதிகாரத்தை குறிக்கும் உயரிய மற்றும் முழுமையான அதிகாரம் ஆகும். இதற்கு மேல் உயர்ந்த அதிகாரம் எதுவுமே இல்லை. இப்போ படிச்சோம்ல அதுதான். இறையாண்மைக்கு மேலே வேற எதுவுமே கிடையாது. எந்த சட்டமாக இருந்தாலும் இறையாண்மை தான் வந்து இருக்கிறதே வந்துட்டு மேன்மையானது. இந்தியா எந்த நாட்டையும் சார்ந்தோ அல்லது அடிமைப்படுத்தும் அமைப்போ அல்ல. வேற எந்த நாட்டாலும் கைப்பற்றவும் இயலாது. இந்த இறையாண்மைக்கான மீனிங் தான் வந்துட்டு லைனாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, இறையாண்மை என்பது சூப்பரானஸ் என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து தோன்றியதாகும். இது ஆங்கிலத்தில் மிக உயர்ந்த அல்லது மேலான என்றும் பொருள். இது கூட மீனிங் என்ன அப்படின்னா ஆங்கிலத்தில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க இங்கிலீஷில் அப்படின்னா மிக உயர்ந்த அல்லது மேலான. அப்போ நம்ம என்ன சொல்றோம், இறையாண்மைன்னா அதுக்கு மேலே எதுவுமே இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு மீனிங் அதனால தான் கொடுத்துருக்காங்க. மிக உயர்ந்த அல்லது மேலான அப்படின்றத வந்துட்டு அதோட பொருள். இறையாண்மை என்ற சொல் ஜீன் போடின் என்ற அறிஞர் எழுதி 1976 வெளியான குடியரசு என்ற நூலில் முதன் முதலாக பயன்படுத்தப்பட்டது. அந்த இறையாண்மை அப்படின்ற வேர்டு வந்துட்டு ஜீன் போடின் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்துட்டு குடியரசு அப்படின்ற நூலில் 1576 வந்துட்டு முதன் முதலாக பயன்படுத்தி இருப்பார். அரசியல் அறிவியல் அப்படின்ற வேர்டு கூட இவர் தானே வந்துட்டு யூஸ் பண்ணியிருப்பாரு. அதுதான். அடுத்தது பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஜீன் போடின். அவர் என்ன நாடு? பிரான்ஸ் நாடு. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஜீன் போடின் என்பவர் நவீன இறையாண்மை கோட்பாட்டின் தந்தை ஆவார். நவீன இறையாண்மை கோட்பாட்டின் தந்தை யாருன்னு பார்த்தோன்னா ஜீன் போடின். நெக்ஸ்ட் இறையாண்மையின் வகைகள். உண்மையான இறையாண்மை, மக்கள் இறையாண்மை, அரசியல் இறையாண்மை, சட்ட இறையாண்மை. இதெல்லாம் வந்து இறையாண்மையோட வகைகள். அடுத்து பாருங்க, இறையாண்மை குறித்த வழக்குகள். இயர் மட்டும் பார்த்துக்குவாங்க போதும். அதாவது இப்போ முகவுரை பற்றின வழக்குகள் பார்த்தோம்னா அந்த மாதிரி இறையாண்மை பற்றிய வழக்குகள் பார்த்தோன்னா கோபாலன் வர்சஸ் மதராஸ் அரசு. கோபாலன் ஏ.கே. கோபாலன் வழக்குனாவே 1950. இந்திய யூனியன் வர்சஸ் மதன கோபால் வழக்கு 1954. கோபாலன்னா 50 ஞாபகம் வச்சுக்கோங்க, மதன கோபால்னா 54. நெக்ஸ்ட் சிந்தட்டிக்ஸ் வர்சஸ் உத்தரப்பிரதேச அரசு வந்து பார்த்தோன்னா 1990. இந்திரா காந்தி வர்சஸ் நாராயண வழக்கு 1975. இது வந்து ஆல்ரெடி பார்த்த வழக்கு தான் இதுவும் இல்லையா.
தேர்தல் வழக்கம் கூட பார்த்தோம், ராஜநாராயணன் வழக்கு அது. அடுத்தது பாருங்க, இறையாண்மை பற்றிய அறிஞர்கள் கூற்று. இறையாண்மை பற்றி அறிஞர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது பார்க்கலாம். இறையாண்மை என்பது ஒட்டுமொத்த மற்றும் தடையில்லாத அரசின் அதிகாரமாகும். மேலும் அதீத கட்டளை தன்மை உடையதாகவும் காணப்படுகிறது அப்படின்னா யார் சொல்லியிருக்காரு? ஜீன் போடின் தான் வந்துட்டு சொல்லியிருப்பாரு. அடுத்தது இறையாண்மை உயர்வான அதிகாரம் அப்படின்னு சொன்னது அரிஸ்டாட்டில். இறையாண்மை வந்துட்டு உயர்வான அதிகாரம்னு சொன்னது அரிஸ்டாட்டில். ஒரு மரமானது முளைவிடுவதை மாற்றித்தர முடியாததை போன்று இறையாண்மையையும் மாற்றித்தர இயலாது. இது ஒரு மனிதன் தன்னை அழித்து கொள்ளாமல் தனது உயிர் அல்லது ஆளுமையை மாற்றித்தர இயலாததை போன்றதாகும். ஒரு மரத்துக்கு வந்து ஒப்பிட்டு கூறியிருக்காங்க. யார் அப்படின்னா லைஃபர் தான் வந்துட்டு அப்படி சொல்லியிருக்காரு. ஓகேவா? நம்ம லைஃப்பை வந்து மரத்தோட ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, லைஃபர். ஓகேவா? மக்கள் இறையாண்மை எனப்படுவது பெரும்பான்மை வாக்காளர்களின் அதிகாரமாகும். மேலும் இவ்வகை அதிகாரமானது தோராயமாக உலகளாவிய வாக்குரிமை செயல்படக்கூடிய நாட்டில் வாக்காளர்கள் பல்வேறு நிறுவப்பட்ட வழிமுறைகள் வாயிலாக வெளிப்படுத்தும் விருப்பமாகும். வாக்காளர்களை பற்றி சொல்றது வந்து கார்னர். ஓகேவா? வாக்காளரை பற்றிட்டு கார்னர் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அரசு இறையாண்மை உடையதாக இருப்பதால் தான் பிற மனித கூட்டமைப்புகள் இருந்து வேறுபடுகிறதுன்னு சொல்றது ஹெரால்டு லாஸ்கி. அரசு இறையாண்மை உடையதாக இருப்பதால் தான் பிற மனித கூட்டமைப்புகள் இருந்து வேறுபடுகிறது அப்படின்னு சொன்னது ஹெரால்டு லாஸ்கி. நெக்ஸ்ட் சமதர்மம், அந்த வேர்டு பற்றி என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. சமதர்மம் அப்படின்னா என்னன்ட்டு, சமுதாயத்தில் மதம், இனம், மொழி, பிறப்பிடம் மற்றும் பாலினம் ஆகியவற்றின் அடிப்படையில் வேறுபாடு இல்லாத வாய்ப்புகளை வழங்குவதில் அனைவருக்கும் சமமாக நடத்தப்பட வேண்டும். இதுதான் வந்துட்டு சமதர்மம். இந்தியாவை பொறுத்த மட்டும் சமதர்மம் என்பது மக்களாட்சி வழியில் பரிமாணத்துவம், அகிம்சை வழிகளை கையாண்டு சமதர்ம சமூக இலக்குகளை அடைவது தான் வந்துட்டு சமதர்மம். அந்த சமதர்மத்துக்கான மீனிங் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, 1900 இந்த சமத்துவ முறையானது மக்களாட்சி சமத்துவ முறை ஆகும். ஓகேவா? இந்த நம்மளோட சமத்துவ முறை வந்துட்டு மக்களாட்சி சமத்துவ முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். 1955ஆம் ஆண்டு ஆவடியில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் சமதர்ம சமுதாயம் அமைப்பே தனது லட்சியம் என தீர்மானம் நிறைவேற்றியது. சமதர்ம சமுதாயம் அடைவதே நமது லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாநாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க, எந்த நாட்டில் சொல்லியிருப்பாங்க மாநாட்டில்னா 1945 ஆவடி காங்கிரஸ்ல தான் வந்து, ஆவடி நாட்டில், ஆவடி அப்படின்ற இடத்துல நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் தான் வந்துட்டு இதை சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்தது மதச்சார்பற்ற செக்குலர் அந்த வேர்ட் பற்றி சொல்லியிருப்பாங்க. கீழே பாருங்க, இந்திய நாட்டிற்கு என்று எந்த ஒரு தனி மதமுமே கிடையவே கிடையாது. ஓகேவா? அதுதான் வந்து மதச்சார்பற்ற. இந்தியாவில் உள்ள அனைத்து மதங்களின் நம்பிக்கையையும் மற்றும் சம்பிரதாயங்களையும் சமமா மதிப்பர் தான் வந்துட்டு இந்த மதச்சார்பற்ற அப்படின்ற ஒரு வேர்டு. மதச்சார்பற்ற என்ற சொல் செக்குலர் என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. மதச்சார்பற்ற என்ற வாசகம் அடிப்படை கட்டமைப்பு என்ற உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. மதச்சார்பற்ற அப்படிங்கிற வாசகம் வந்து அடிப்படை கட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு.
நெக்ஸ்ட், கிலாஃபத் இயக்கத்தின் போது மதச்சார்பின்மை காந்தியின் தாரக மந்திரமாக இருந்தது. கிலாஃபத் இயக்கத்தின் போது தான் வந்துட்டு மதச்சார்பின்மை அப்படிங்கிறது காந்தியோட தாரக மந்திரமாக இருந்தது. ஏன்னா அந்த முஸ்லிம்ஸு அந்த கிலாஃபத் இயக்கத்தின் போது வந்துட்டு இவர் தான் காந்தி தான் வந்துட்டு தலைமை கூட தாங்கியிருப்பார் இல்லையா, அதுதான் சொல்கிறாங்க. இந்திய மதச்சார்பின்மையின் சிற்பி வந்துட்டு ஜவஹர்லால் நேரு. மதச்சார்பின்மை தொடர்புடைய இந்திய அரசியலமைப்பு விதிகள் எதுன்னு பார்த்தோன்னா விதி 25லேருந்து 28 வரைக்கும் வந்துட்டு இந்த மதச்சார்பின்மை தொடர்புடைய விதிகள் தான், அதான் ஆர்டிக்கல். ஓகேவா? நெக்ஸ்ட் மக்களாட்சி, டெமோக்ரஸி. மக்களால் மக்களுக்கு மக்களே செய்யும் ஆட்சி தான் வந்து மக்களாட்சின்னு சொன்னவர் ஆப்ரஹாம் லிங்கன். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு லைன் தான். மக்களாட்சியின் பிறப்பிடம் வந்து கிரேக்கம். மக்களாட்சி என்ற சொல் முதன் முதல்ல யார் பயன்படுத்திருப்பாங்க அப்படின்னா ஹெரோடட்டஸ். ஓகேவா? மக்களாட்சி என்ற சொல் முதன் முதல்ல பயன்படுத்தவர் வந்துட்டு ஹெரோடட்டஸ். மக்களாட்சி என்ற சொல் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் நம்பிக்கையை கொண்டிருக்கும் வரையில் தான் அரசு பதவி வகிக்கலாம் என்பதை உணர்த்துகிறது. மக்களாட்சி அப்படிங்கிறது நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், மினிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு அந்த பிரதிநிதிகள் நம்பிக்கையை கொண்டிருக்கும் வரையில தான் வந்துட்டு அரசு வந்து பதவியில் இருக்கலாம். இந்தியாவில் பிரதிநிதித்துவ மக்களாட்சி முறை தான் வந்துட்டு பின்பற்றப்படுகிறது. உலக மக்களாட்சி தினம் என்னைக்குன்னு பார்த்தோன்னா செப்டம்பர் 15. ஓகேவா? அண்ணா பர்த்டே கூட செப்டம்பர் 15 தானே. உலக மக்களாட்சி தினம்ங்கிறது செப்டம்பர் 15 2007 இருந்தால் வந்துட்டு கொண்டாடப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. மக்களாட்சியின் தூண் அப்படின்னு சொல்றது எதுன்னு பார்த்தோன்னா தேர்தல். மக்களாட்சியின் தூண் எதுனா தேர்தல். மக்களாட்சி வந்து பார்த்தோன்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து பார்த்தா அப்படின்னா நேரடி மக்களாட்சி, இன்னொன்று மறைமுக மக்களாட்சி. இந்த நேரடி மக்களாட்சிக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா சுவிட்சர்லாந்து. மறைமுக மக்களாட்சி வந்து பார்த்தோன்னா மூணு விதமாக இருக்குது. ஓகேவா? பிரதிநிதித்துவ மக்களாட்சி, நாடாளுமன்ற மக்களாட்சி, அதிபர் மக்களாட்சி. இந்த பிரதிநிதித்துவ மக்களாட்சி அப்படிங்கிறது இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்கா எல்லா இடத்துலையும் அதான் ஃபாலோ பண்ணுறாங்க. நாடாளுமன்ற மக்களாட்சி அப்படிங்கிறது இந்தியா, இங்கிலாந்து. ஓகேவா? இந்தியாவும் இங்கிலாந்து மட்டும்தான். அதிபர் மக்களாட்சிங்கிறது அமெரிக்கா, கனடா. ஏன்னா இப்போ அமெரிக்கா அதிபர் தான் சொல்கிறோம். அப்போ அந்த அதிபர் மக்களாட்சி வந்து அமெரிக்கா ஐக்கிய நாடுகளும் கனடாவும். அடுத்தது பார்க்கலாம். மக்களாட்சி என்ற சொல் கிரேக்க சொற்களான டெமோஸ் மற்றும் கிராட்டோஸ் என்ற இரு சொற்களில் இருந்து உருவானது. கிரேக்க மொழியில் வந்துட்டு டெமோஸ் அப்படின்னா மக்கள், கிரேட்டஸ் என்றால் ஆட்சி இல்லைன்னா அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அதுதான் வந்து டெமோக்ரஸி. அடுத்தது அந்த மக்களாட்சி பற்றிய கூற்றுகள் வந்துட்டு என்னென்ன அறிஞர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். கிளியராக தெரியலையோ? ஜனநாயகம் என்ற கருத்து மக்களாட்சி அரசிற்கு அடித்தளமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னது ஹெரோடட்டஸ். ஜனநாயகம் என்ற கருத்து மக்களாட்சி அரசிற்கு அடித்தளமாக இருக்கிறதுன்னு சொன்னது ஹெரோடட்டஸ். அடுத்தது மக்களாட்சி என்பது பலருடைய அரசாங்கம் என்று கூறியவர் வந்து அரிஸ்டாட்டில். மக்களாட்சி என்பது பலருடைய அரசாங்கம் சொன்னது அரிஸ்டாட்டில். ஓர் மக்களாட்சி அரசமைப்பின் அடித்தளமே சுதந்திரம்தான். மக்கள் இதை விரும்ப காரணம் இந்த அரசமைப்பில் தான் அனைவருக்கும் சமமான அளவில் சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னதும் அரிஸ்டாட்டில் தான். ஓகேவா? மக்களாட்சி என்பது பலருடைய அரசாங்கம்னு சொன்னதும் அரிஸ்டாட்டில் தான். மக்களாட்சி அமைப்பின் அடித்தளமே சுதந்திரம் தான் அப்படின்னு சொன்னதும் அரிஸ்டாட்டில் தான். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் பாருங்க. மக்களாட்சி என்பது ஒரு அரசாங்க முறையாகும், அதில் மக்கள் அனைவரும் பங்கு பெறுகின்றனர் அப்படின்னு சொன்னது ஷீலே. மக்களாட்சிங்கிறது ஒரு அரசாங்க முறை, அதில் மக்கள் அனைவருமே பங்கு பெறுகின்றனர் அப்படின்னு சொன்னது ஷீலே. நெக்ஸ்ட் மக்களாட்சி என்பது ஒரு மகிழ்ச்சியாகும், மகிழ்ச்சியாகும், அரசாங்க வகையாகும். இவ்வகை அரசில் எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் எந்தவித பாகுபாடுமின்றி அனைவரும் சமமாக நடத்தப்படுவதற்கும் அதன் மூலம் சமத்துவ சமுதாயத்திற்குமான வழி உள்ளது அப்படின்னு சொன்னது சாக்ரடீஸ் சொல்லியிருப்பாரு. மக்களாட்சி என்பது ஒரு மகிழ்ச்சியாகும், அரசாங்க வகையாகும் சொன்னது சாக்ரடீஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு அரசின் மகிமையே அதன் மக்களாட்சியில் ஒரு சுதந்திரம்தான். எனவே மக்களாட்சியானது இயற்கையாகவே அரசில் சுதந்திரம் இருக்குமாறு உருவாக்கப்பட்டுள்ளது. பிளாட்டோ வந்து சொல்லியிருப்பாரு. ஒரு அரசின் மகிமையே அதன் மக்களாட்சியில் உள்ள சுதந்திரம் தான் சொல்லிட்டு பிளாட்டோ சொல்லியிருப்பாரு. மக்களாட்சி என்பது சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் தளத்தில் வாழும் ஒரு நிதர்சன உண்மையாகும் சொன்னது GD Howard கோல். ஓகேவா? நிதர்சன மெய்மைன்னு சொன்னது GD Howard கோல் சொல்லியிருப்பாரு. மக்களாட்சி என்பது மக்களால் நடத்தப்படும் அரசாங்கம், குறிப்பாக பெரும்பான்மை மக்களால் ஆகும் அப்படின்னு சொன்னது தாமஸ் ஜெஃபர்சன் வந்து சொல்லியிருப்பாரு. இன்னொரு பாயிண்ட் அவர் தான் சொல்லியிருக்காரு. மக்களாட்சி அரசாங்கத்தில் மேலான அதிகாரம் மக்களிடம் இருக்கும். இந்த அதிகாரத்தை மக்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க பயன்படுத்துவர். இங்கு தேர்தல் சீரான இடைவெளியிலும் மற்றும் சுதந்திரமாகவும் நடைபெறும் சொன்னது தாமஸ் ஜெஃபர்சன் தான் சொல்லியிருப்பாரு. மக்களாட்சி சமதர்மத்திற்கான பாதை அப்படின்னு சொன்னது காரல் மார்க்ஸ். ஓகேவா? மக்களாட்சி சமதர்மத்திற்கான பாதை அப்படின்னு சொன்னது காரல் மார்க்ஸ் சொல்லியிருப்பாரு. எளியோருக்கும் வலியோருக்கும் சம வாய்ப்பு வழங்குவதில் மக்களாட்சியில் மட்டுமே நடைபெறும் என்பதை என்ற கருத்து இது வன்முறையற்ற வழியில் மட்டுமே சாத்தியப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னது காந்தி சொல்லியிருப்பாரு. ஒரு டைம் படிச்சுக்கோங்க, திருப்பி இன்னொரு டைம் கேளுங்க. எது ஒரு சிலது வந்து கேட்டது ஞாபகம் இருக்கும். ஓகேவா? சப்போஸ் ஒரு வேர்ட் கொடுத்து நம்ம ஒரு கோர்ஸ் கொடுத்துட்டு கேட்டாங்க அப்படின்னாலும் நமக்கு கொஞ்சம் ஞாபகம் அது வரும் இல்லையா, அதுக்காக தான். அடுத்தது டாக்டர் BR Ambedkar பற்றி சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்லிருக்காரு பாருங்க. மக்களாட்சி என்பது மக்கள் தங்களது ஒப்புதலையோ அல்லது ஒப்புதலை இன்மையோ காட்டுவதற்கான ஒரு சரியான வழிமுறை அப்படின்னு சொன்னது அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு. அரசியலில் நமக்கு சமத்துவம் இருக்கும், ஆனால் சமூக பொருளாதார வாழ்வில் சமத்துவமற்ற தன்மையே நிலவும் அப்படின்னு சொன்னது அம்பேத்கர் தான் சொல்லியிருப்பாரு. அரசியலில் நமக்கு சமத்துவம் இருக்கும், ஆனால் சமூக பொருளாதார வாழ்வில் வந்து சமத்துவம் அற்ற தன்மை தான் வந்து நிலவும் அப்படின்னு சொன்னது அம்பேத்கர் தான் சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் குடியரசு அப்படின்ற வார்த்தை பற்றி பாருங்க. ரிபப்ளிக். குடியரசு என்பது பொது அதிகாரங்கள் தனிப்பட்ட நபர்களிடம் ஒப்படைக்கவில்லை என்பது குறிக்கிறது. இந்த அதிகாரங்கள் அனைத்தும் மக்களிடமிருந்தே பெறப்பட்டது. அதுதான் வந்து குடியரசு. இந்தியா பிரிட்டிஷ் முடியாட்சியிலிருந்து பிரித்ததை குறிப்பிடுவதற்காக குடியரசு என்ற வார்த்தை சேர்க்கப்படுது. இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்தியா பிரிட்டிஷ் முடியாட்சியிலிருந்து பிரித்ததை குறிப்பிடுவதற்காக குடியரசு என்ற வார்த்தை சேர்க்கப்பட்டது. இந்திய நாட்டின் தலைவர் குடியரசுத் தலைவர் ஆவார். இவரின் பதவி முடியாட்சி போன்று பாரம்பரியமாக வருவது இல்லை, மறைமுகமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்.
அடுத்தது சுதந்திரம். கரெக்டு தானே? இந்திய நாட்டின் தலைவர் யார்? குடியரசுத் தலைவர். அவர் வந்து முடியாட்சி மாதிரி அவங்க வந்து பரம்பரை பரம்பரை அவங்க வர்றது கிடையாது, மறைமுகமாக தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட வந்துட்டு இருக்காங்க. அதுதான் வந்து குடியரசு. பிரிட்டிஷ்லேருந்து நம்ம வந்துட்டு பிரிஞ்சு வந்துட்டு இல்லையா, அதை குறிப்பிடறதுக்காக தான் குடியரசு அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அவ்வளோதான். அடுத்தது சுதந்திரம். சுதந்திரம்னா என்னது? லிபர்ட்டி. மக்கள் தங்கள் விரும்பிய சமயத்தையும் பின்பற்றியும் வழிபடவும் மற்றும் தங்கள் கருத்துக்களை வெளியிடவும் சுதந்திரம் அவசியம். அதுதான் வந்து சுதந்திரம். அரசியலமைப்பின் விதி 19 தான் வந்து சுதந்திரமாக செயல்படும் உரிமை வந்து தரப்பட்டுள்ளது. ஓகேவா? 19 கொடுத்துருப்பாங்கல்ல ஒரு 6 விதிகள், அதுதான் வந்துட்டு சுதந்திரத்தை பற்றி சொல்லியிருக்கு. இந்த சுதந்திரம் பற்றிய அறிஞர்கள் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க போல. சரி, ஒரு 4-5 பேர் அதை பார்த்தலாம். மனிதர்கள் சிறப்பாக செயல்படும் வாய்ப்பிற்கு உரிய சூழ்நிலையை நிர்வகிப்பதே சுதந்திரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெரால்டு லாஸ்கி. மனிதர்கள் சிறப்பாக செயல்படும் வாய்ப்பிற்குரிய சூழ்நிலையை நிர்வகிப்பதே சுதந்திரம் அப்படின்னு சொன்னது ஹெரால்டு லாஸ்கி. சுதந்திரம் என்பது தகுதியான மகிழ்ச்சியையும் மற்றும் வேலையையும் அனுபவிப்பதற்கு உண்டான நேர்மறையான சக்தி அப்படின்னு சொன்னது கெட்டல். அடுத்தது சுதந்திரம் என்பது தனி மனிதர்கள் தங்கள் ஆளுமை தன்மையில் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் தங்களை வெளிப்படுத்துவதாகும் வந்துட்டு GDH கோல். சுதந்திரம் என்பதன் பொருள் தடைகள் இல்லாத நிலை என்பது அல்ல, மாறாக சுதந்திரத்தை மேம்படுத்துவதில் உள்ளது அப்படின்னு சொன்னது மகாத்மா காந்தி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதந்திரம் என்பதன் பொருள் தடைகள் இல்லாத நிலை என்பது அல்ல, மாறாக சுதந்திரத்தை மேம்படுத்துவதில் உள்ளதுன்னு சொன்னது மகாத்மா காந்தி சொல்லியிருப்பார். சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதாலும் மேலும் சுதந்திரத்தின் மூலம் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதாலும் சுதந்திரத்திற்கு ஆபத்தான நிலை உருவாக்கப்படலாம் சொன்னது ஜேம்ஸ் மேடிசன் வந்துட்டு சொல்லியிருப்பாரு. அடிப்படை சுதந்திரத்தை சிறிய அளவிலான தற்காலிக பாதுகாப்பிற்காக யாரேனும் துறந்தால் அவர்கள் சுதந்திரமாகவோ அல்லது பாதுகாப்பாகவோ கிடைப்பதற்கு தகுதி அற்றவர்கள் ஆவார். பெஞ்சமின் பிராங்க்லின் சொல்லியிருப்பார். பெஞ்சமின் பிராங்க்லின் வந்து சொல்லியிருப்பாரு. சட்டங்கள் இல்லை எனில் அங்கே சுதந்திரம் இல்லை, ஜான் லாக். சட்டங்கள் இல்லை எனில் அங்கே சுதந்திரம் இல்லை, ஜான் லாக். அடுத்தது சமத்துவம், ஈக்வாலிட்டி. சமத்துவம் என்பது ஈக்வாலிஸ் என்ற வார்த்தையிலிருந்து உருவானதாகும். இது நியாயமான என்ற பொருளை தருகிறது. சமத்துவம் அப்படின்னா அது நியாயமான அப்படின்ற பொருள் வந்து தருகிறது. ஈக்வாலிஸ் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் வந்துட்டு இந்த சமத்துவம் அப்படின்னு வந்துட்டு ஈக்குவாலிட்டி அப்படின்னு வந்து உருவாகிருக்கு. ஓகேவா? ஒரே மாதிரியான உரிமைகள், சலுகைகள், நிலைகள், வாய்ப்புகள் மற்றும் நடத்தப்படும் முறைகள் போன்றவை சமூகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சமமான உரிமையுடன் கிடைப்பது சமத்துவம் ஆகும். முகவுரையானது தகுதி நிலை மற்றும் வாய்ப்புகளில் அனைவருக்கும் சமத்துவம் அளிப்பதே உறுதி செய்யப்படுகிறது. அதாவது சமத்துவத்தை பற்றி சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் கொடுக்கறதா வந்துட்டு சமத்துவம். உரிமையோ சலுகைகளோ வாய்ப்புகளோ இதெல்லாம் சமமாக கொடுக்குறோம் இல்லையா, அதுதான் வந்து சமத்துவம் சொல்லியிருக்காங்க. சமத்துவத்தின் வகைகள் வந்துட்டு சமூக சமத்துவம், குடிமை சமத்துவம், அரசியல் சமத்துவம், இயற்கை சமத்துவம், சிவில் சமத்துவம், வாய்ப்பு மற்றும் கல்விகளில் சமதர்மம். இது எல்லாமே சமத்துவத்தான வகைகள். சமத்துவம் தொடர்பான விதிகள் பார்த்தோன்னா 14, 15, 16, 17, 18, 39, 325, 326 இதெல்லாம் வந்துட்டு சமத்துவம் தொடர்பான விதிகள்.
சமத்துவம் பற்றி சில அறிஞர்கள் வந்துட்டு என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். பூமி என்பது அனைவருக்கும் தாய், இதில் வாழும் அனைத்து மக்களும் அதனிடம் சம உரிமைகள் பெறுவது உரிமைகள் உண்டு, சம உரிமைகள் பெறுவதற்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சிவ் ஜோசப் வந்துட்டு சொல்லியிருப்பாரு. ஜோசப் சொல்லியிருப்பாரு. கடந்த காலத்தின் வரலாறு என்பது சமத்துவத்தை மேல்நோக்கிய ஒரு நெடிய போராட்டம் ஆகும் சொன்னது எலிசபெத் கார்டி ஜோர்டான் சொல்லியிருப்பாரு. பெருமளவில் இருக்கக்கூடிய ஏழை வர்க்கமும் சிறிய அளவில் வாழும் பணக்கார வர்க்கமும் உள்ள அரசில் அரசாங்கத்தின் செயல்பாடுகள் பணக்கார வர்க்கத்தின் உடைமைகளை பாதுகாக்கும் பொருட்டே அமையும் சொல்லுது ஹெரால்டு லாஸ்கி. பணக்காரன் ஏழை இருக்காங்க, இருந்தாலும் பணக்காரனுக்கான உடைமைகள் அவனுக்கு தான் வந்துட்டு பாதுகாப்பு பொருட்டே அமையும் சொன்னது ஹெரால்டு லாஸ்கி வந்துட்டு சொல்லியிருக்காரு. செல்வ வளங்களில் உள்ள வேறுபாடுகளை அகற்றி ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நாட்டின் வளமைகளின் சமமான பங்கை அளிப்பது பொருளாதார சமத்துவம் அப்படின்னு சொன்னது பிரைஸ் பிரபு வந்துட்டு சொல்லியிருப்பாரு. எனக்கான உரிமைகளும் எனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளும் மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டும். மேலும் இவை எவ்வாறு என்னிடமிருந்து பிரிக்க முடியாத ஒரு உரிமையோ அவ்வாறே மற்றவர்களுக்கு அது பிரிக்க முடியாத உரிமையாகும் என்பது சமத்துவம் சொல்றது வால்ட் விட்மன் சொல்லியிருப்பார். எனக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றது வால்ட் விட்மன் வந்துட்டு சொல்லியிருப்பார். அதுதான் வந்து சமத்துவம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட், சமத்துவம் என்ற சொல்லை முதன் முதல்ல பயன்படுத்தவர் யாருன்னு பார்த்தோன்னா ராபர்ட் ஓவன் வந்து பயன்படுத்தியிருப்பாரு. இவர் யார் அப்படின்னா கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை யாருன்னு பார்த்தாலும் ராபர்ட் ஓவன் தான். இவர் தான் வந்து சமத்துவம் அப்படின்ட்டு சொல்ல வந்துட்டு பயன்படுத்தியிருப்பாரு. ஹெச்ஜே லாஸ்கி என்பவர் எழுதிய அரசியல் இலக்கணம் என்னும் நூலில் சமத்துவம் என்பது அடிப்படையில் சமன்படுத்தப்படும் செய்கை என கூறினார். ஹெச்ஜே லாஸ்கி அரசியல் இலக்கணம் அப்படின்ற நூலை எழுதினவர் யாரு அப்படின்னா ஹெச்ஜே லாஸ்கி. அந்த நூலில் என்ன சொல்லியிருப்பாருன்னா சமத்துவம் என்பது அடிப்படையில் சமன்படுத்தப்படும் செய்கை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லியிருப்பார் ஹெச்ஜே லாஸ்கி. நெக்ஸ்ட், சகோதரத்துவம் ஃப்ராட்டர்னிட்டி அப்படின்னா மக்கள் அனைவரும் இந்தியர் என்ற உணர்வோடு ஒருமைப்பாட்டுடன் இருப்பதே சகோதரத்துவம் ஆகும். இந்தியா பல மொழி, கலாச்சாரம், பண்பாடு மற்றும் சமயத்தினரை கொண்ட நாடாகும். இந்தியாவில் வந்து நிறைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு எல்லாம் உள்ள நாடு தான் நம்ம இந்திய நாடு. மக்களாட்சி சுதந்திரமும் சிறப்பாக வளர மக்கள் மத்தியில் சகோதரத்துவம் வந்து என்ன பண்ணணும், வளரணும். சகோதரத்துவம் என்ற வார்த்தை டாக்டர் BR அம்பேத்கரால் முன்வைக்கப்பட்டது. சகோதரத்துவம் அப்படின்ற வார்த்தை வந்து யாரால் முன்வைக்கப்பட்டது அப்படின்னா அம்பேத்கர் தான் வந்துட்டு சொல்லியிருப்பாரு. சகோதரத்துவம் தொடர்புடைய அரசியலமைப்பு எதுன்னு பார்த்தோன்னா 51(7)(e) அந்த கடமைகள் இருக்கு இல்லையா, 51(7) A to K இருக்குல்ல, அதுல இ தான் வந்து சகோதரத்துவம் தொடர்புடைய ஆர்டிக்கல். முகவுரை குறிப்பிடப்படும் நீதிகள் என்னென்ன நீதி குறிப்பிட்டிருப்பாங்க? சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி, இது மூணுமே வந்து குறிப்பிட்டிருப்பாங்க இல்லையா. சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ், இதை பார்த்தோன்னா தீண்டாமையை ஒழித்தல் மற்றும் சமூகத்தில் நலிந்த பிரிவினருக்கு சிறப்பு வசதிகளை ஏற்படுத்தி தருவதன் மூலம் சமூக நீதியை நிலைநாட்டுகிறது. ஓகேவா? சமூக நீதி அப்படின்னா தீண்டாமையை வந்துட்டு ஒழிக்கணும். சமூகத்தில் வந்து நலிந்த பின்னடைந்து இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அந்த பிரிவினருக்கும் சிறப்பு வசதிகளை வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுதான் வந்துட்டு சமூக நீதி. பொருளாதார ரீதி அப்படின்னா மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல் மற்றும் எல்லோருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குவதின் மூலம் பொருளாதார நீதியை நிலைநாட்டுகிறது. எல்லாருக்கும் வேலையும் கொடுத்துட்டு அதற்கான சமமான ஊதியமும் வந்துட்டு வழங்கணும். அதுதான் வந்து பொருளாதார நீதி. அப்போ தான் வந்துட்டு அது என்ன பொருளாதாரம், ஒருத்தவங்களுக்கு வந்து நிறைய வேலை வச்சுட்டு ஒருத்தவங்களுக்கு கம்மியாக வேலை வைக்கிறதோ, இல்லை ஒரே அளவு வேலை வச்சுட்டு ஒருத்தவங்களுக்கு அதிகமாக அமௌண்ட் கொடுக்குறதோ, ஒருத்தவங்களுக்கு கம்மியாக அமௌண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து பொருளாதார நீதியாக இருக்க முடியாது இல்லையா? அதை தான் சொல்கிறாங்க. அதனால் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குறதுனால தான் வந்துட்டு இந்த பொருளாதார நீதி வந்து நிலைநாட்டப்படுறோம். அடுத்து அரசியல் நீதி, பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ். அரசியல் நீதி என்பது மக்களுக்கு சமமான, சுதந்திரமான மற்றும் நியாயமான வாய்ப்புகளை வழங்குவதுதான் நம்ம அரசியல் நீதி. அரசியல் நீதியை அடைய நமது அரசியலமைப்பு சட்டம் வயது வந்தோர் வாக்குரிமையை வழங்குகிறது. 326 ஆர்டிகல் இருக்கு இல்லையா? நம்ம வந்துட்டு அந்த வயது வந்தோர் வாக்குரிமை 18 வயசு ஆனாவே என்ன பண்ணலாம், ஓட் பண்ணலாம் இல்லையா? அதை தான் சொல்கிறாங்க. அரசியல் நீதியை அடையணும் அப்படின்னா நம்ம அரசியலமைப்பு சட்டத்திலே வந்துட்டு அந்த வயது வந்தோர் வாக்குரிமை வந்துட்டு வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாக்ஸ் பாருங்க, முக்கியமான பாயிண்ட் இதோட முடியுது. முகவுரை அரசியல் சாசனத்தின் அதிகாரம் மற்றும் கொள்கை, நாட்டின் தன்மை ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. முகவுரையில் என்ன சொல்லிருக்காங்க, நம்ம அரசியலமைப்பு சாசனத்தோட அதிகாரம் என்ன, கொள்கை என்ன அப்படின்றது எல்லாமே முகவுரையை படிச்சாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் 15 1947 இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக மாறியது. சுதந்திரம் அடைகிறோம் இல்லையா, அப்பவே வந்து இறையாண்மை கொண்ட நாடாக மாறிடுச்சு நம்ம இந்தியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டாபிக்ல பார்க்கலாம். பாய்.